மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் யாருமே காணோம். லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவில் இருக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே உங்களோட ஊர் பேரை சொல்லுங்கள். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. லைவில் ஜாயின் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நம்ம தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் வரைக்கும் மழை பெய்யும்னு கொடுத்துருக்கோம். அறிக்கையில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரப்போகுது. யாரோ வந்திருக்கீங்க, ஃபஸ்ட் ஆளாக வந்திருக்கீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் உங்களுடைய மாவட்டம் பெயரை வந்து சொல்லுங்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் வரைக்கும் தொடரப்போகுது. கண்டிப்பாக வரும் நாட்களில் மிக கனமழை உறுதி. வரும் நாட்களில் கண்டிப்பாக மிக கனமழை உறுதி. எந்தெந்த மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும், எந்தெந்த இடங்களில் கனமழை பதிவாக போகுது, எல்லாவற்றையும் இப்போ வந்து தெரிஞ்சுக்கோங்க. புதுச்சேரிக்கு தெற்கே தீவிரமான மழை வந்து உறுதி. புதுச்சேரிக்கு தெற்கேனா கடலூர் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வரும் நாட்களில் காற்று சுழற்சி முன்னேறுவதே இலங்கை நோக்கி தான். இலங்கை நோக்கினா வட இலங்கை நோக்கி முன்னேறும். பிறகு அப்படியே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி செல்ல போகுது. இதனால் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி செல்லும் பொழுது மழை கொடுத்துட்டு போகும். டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்கள் முழுவதும் கிழக்கு திசை காற்று ஈர்க்கப்பட்டு குளிர்காற்று வரும். குளிர்காற்று வந்து புதுச்சேரிக்கு வடக்கே வரும். அதிகமான நீராவி காற்று, அதாவது மழை தரக்கூடிய ஈரப்பதம் மிகுந்த காற்று, கிழக்கு திசை காற்று வந்து டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இடையே நுழைஞ்சி அப்படியே தென் மாவட்டங்கள் டெல்டா வழியாக போகும்பொழுது மழை மேகம் கடலில் உருவாகி அது அப்படியே தீவிரமான மழை கொடுத்துட்டு போக வாய்ப்பு இருக்குது. இதனால் ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக மழை இருக்குது. பிப்ரவரி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரப்போகுது. லைவில் யாரையுமே காணோம், பேசிகிட்டு இருக்கோம், லைவில் யாருமே காணோம். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் யாருமே காணோம். மக்கள் எல்லாம் தூங்கிட்டாங்களா என்னன்னு தெரில, யாருமே காணோம் லைவில். வடகிழக்கு பருவமழை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வடகிழக்கு பருவமழை நம்ம தினமும் அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வடகிழக்கு பருவமழை பற்றி வடகிழக்கு பருவமழை 2026 பிப்ரவரி வரைக்கும் தொடரப்போது நம்ம கொடுத்துட்ருக்கோம். அறிவித்ததுபடி இப்போ கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பான மழை வந்து கொடுக்க போகுது. கண்டிப்பாக கொடுக்கும். நிச்சயமான உறுதியாக புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி. நான் வந்து சொல்லிடுறேன். புதுச்சேரிக்கு தெற்கேனா டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமான மழை இருக்குது. மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, அதே போல் சேலத்துக்கு தெற்கே மழை உறுதி.
கோயம்புத்தூருக்கு தெற்கே மழை உறுதி. கோயம்புத்தூருக்கு தெற்கே கண்டிப்பாக மழை உறுதி. யாரோ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, மதுரை மிக கனமழை வருமா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மதுரை மாநகர பகுதி, மதுரை மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக தீவிரமான மழை பதிவாகுவது உறுதி. மதுரையில் கண்டிப்பாக மழை இருக்குங்க. மதுரை மட்டுமில்லை, தென் மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி மழை வராது, இன்றைக்கி எதிர்பார்க்காதீங்க. எப்போ மழை வரும்னா 7ஆம் தேதிக்கு மேலே, 7ஆம் தேதிக்கு மேலே. இன்றைக்கி தேதி 2 தான் ஆகுது. 3 நாளைக்கு மழை இருக்காது. 3, 4, 5 இந்த தேதிகளில் மழை இருக்காது, இருக்க போகிறது கிடையாது. வெறும் குளிர்காற்று மட்டுமே வரப்போகுது. இதனால் கண்டிப்பாக மழை இப்போதைக்கு எதிர்பார்க்காதீங்க. ஆனால் மழை வரும் கண்டிப்பாக. நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இப்போ வந்து குளிர்காற்று அப்படிங்கிறது மிக தீவிரமாக இருக்கிறது. இப்போ பார்த்தாலே குளிர்காலம் மிக சிறப்பாக மிக கடந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மழை பற்றாக்குறை தான். டிசம்பர் மாதம் தீவிரமான மழை எங்கும் பதிவாகவில்லை. டிசம்பர் மாதம் முழுவதுமே அதிகமான குளிர் மட்டுமே பதிவானது. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அதிகமான குளிர் மட்டுமே பதிவானது. ஆனால் இப்போ கொஞ்சம் புத்தாண்டு அன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கி கூட சில பல இடங்களில் கனமழை கொடுத்துருக்கு. ஆனால் 7ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை தரக்கூடிய நிகழ்வு நெருங்குவது உறுதி. இதனால் டெல்டாவிற்கும் அதே போல் நிறைய பேர் கேட்குறீங்க, மதுரை, கோவில்பட்டி, தூத்துக்குடி இங்கெல்லாம் மழை இருக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மழை இருக்கும் உறுதி. புதுச்சேரிக்கு தெற்கேனா டெல்டா தென் மாவட்டம் கண்டிப்பாக மிக கனமழை உறுதியாக பெய்வதற்கு வாய்ப்பு அதிகம் தான். ஏன்னா சிஸ்டம் வட இலங்கை கடந்து தான் மேற்கு நோக்கி போக போகுது. அப்படின்னா அது டெல்டா நோக்கி வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு சிஸ்டம் இலங்கையை வந்துச்சுன்னா இலங்கையில் அதிக கனமழையும் இல்லை அந்த சிஸ்டத்துக்கு வடக்கே தான் தீவிரமான மழை வந்து பதிவாக போகுது. ஏன்னா குளிர்காற்றும் நீராவி காற்றும் வட இலங்கை அப்படி இல்லைன்னா புதுச்சேரிக்கு தெற்கே தான் அதிகமான நீராவி காற்று நுழைய போகுது. இதனால் கண்டிப்பாக மழை இருக்கும். ஸோ அடுத்து குட் மார்னிங் பிரதர், மதுரையில் 1 மந்த் மழை பெய்யவில்லை ப்ரோ. ஆமாம், கண்டிப்பாக மதுரையில் மட்டுமில்லை, தமிழகத்தில் எங்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக 1.5 மாதமாக மழை இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா குளிர்காற்று இடையூறு அது ஒரு பக்கம் இருக்குது. குளிர் தான் மிகப்பெரிய ஒரு இடையூறாக இருக்குது. எப்போதுமே இந்த குளிர், உயரழுத்தம் இடையூறு வட இந்தியாவிலிருந்து வருது பாருங்கள் காற்று, அதுதான் மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இப்போ கூட சிஸ்டம் எல்லாமே ரெடியாக கீழே உருவாகி சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிற சிஸ்டம் வடக்கு நோக்கி முன்னேறுது, ஆனால் அதனால் வர முடியல. இதற்கு என்ன காரணம்? குளிர்காற்று ஒரு காரணம். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய டெல்லி, நேபாளம், இமயமலை காற்று அது ஒரு காரணம். காற்று வந்து பார்த்திங்கன்னா செட்டிங் ஆகலை, செட்டிங் வந்து பொருந்தவில்லை. கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம், மதுரை மாவட்டம் கண்டிப்பாக மழை இருக்க போகுது. கண்டிப்பாக மிக கனமழை கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக 7ஆம் தேதிக்கு மேலே ஒரு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மழை இல்லாத இடங்களுக்கு மழை கொடுக்க போது வரும் நாட்களில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே தீவிரமான மழை சுற்று இருக்குது. ஜனவரி மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி கண்டிப்பாக இலங்கை அருகே முன்னேற்றம் அடையுது. இப்போ கூட முன்னேறிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் முன்னேற்றம் முழுமையாக அடையணும், இலங்கை அருகே வரணும். இப்போ புத்தாண்டு அன்னைக்கு எப்படி மழை நேரு, இதற்கெல்லாம் காரணம் கிழக்கிலிருந்து வந்த காற்றால் மழை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் காற்று சுழற்சி இலங்கை நெருங்கியதுனால மழை வந்து பெய்திருக்கு. இதே போல் வரும் நாட்களில் காற்று சுழற்சி இலங்கை அருகே அமைந்து கொண்டு மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் லைவ் பார்க்குறீங்க, எந்தெந்த இடத்துலேருந்து லைவ் பார்க்குறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக தூத்துக்குடி எல்லா இடங்களிலும் மழை பெய்வது உறுதி. தென் மாவட்ட மக்கள் ரொம்ப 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 கவனமாக இருங்க. டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக அந்த தெற்கு டெல்டா பகுதி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவில்பட்டி, அந்த தெற்கு கடலோர பகுதி மற்றும் இந்த தென் கடலோர மாவட்டம், தெற்கு டெல்டா பகுதி, இங்கெல்லாம் பார்த்து ரொம்ப கவனமாக இருங்க. மிக கனமழை பதிவாகுவது உறுதி. மதுரையில் 1 மந்த்தாக மழை பெய்யவில்லை. மதுரையில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மதுரை மட்டுமல்ல, நம்ம சொல்லிகிட்டு தான் இருக்கோம், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை இல்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த 2 மாதமாக மழை இல்லை. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அதிகமான குளிர். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதே போல் இந்த கரூருக்கு மேற்கே, இப்போ பார்த்தா தென் மாவட்டம், அதாவதுங்க தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை நமக்கானது, வடகிழக்கு பருவம் நமக்கானது. ஆனால் ஏன் மழை பதிவாகவில்லை, எதனால் மழை பதிவாகவில்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், சிஸ்டம் புயல்கள் உருவாகணும். புயல்கள் உருவாகி கரை கடக்கணும். கரை கடக்கக்கூடிய இடம் நம்ம தமிழகமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம தமிழகத்தில் கரை கடந்து அந்த சிஸ்டம் இப்போ டெல்டாவில் கரை கிடக்குது அப்படின்னா அது மத்திய தமிழகம், திருச்சி, தஞ்சாவூர், சேலம், நாமக்கல் வழியாக மேற்கு நோக்கி போகும். அது கரை கடந்து ஒரு தாழ்வு மண்டலமாக போகணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம தமிழகத்திற்கு தீவிரமான மழை நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கொடுக்கும். ஏரி குளங்கள் அப்போ தான் நிரம்பும். ஆனால் இது வரைக்கும் அப்படிப்பட்ட சிஸ்டங்கள் எதுவும் கரை கடக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் மிகப்பெரிய வானிலை மாற்றம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. திடீர்னு ஒரு புயல் உருவாகுது. இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை, உலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பானு, அதே போல் இந்த வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா பக்கம் பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு சுழற்சி உருவாகுது. திடீரென்று அது புயலாக மாறி சூப்பர் புயலாக உருவெடுத்து மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு நாடையே கடும் சேதத்தில் உண்டாக்குது. இப்படிதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, கடந்த 2-3 வருடங்களாக தென்மேற்கு பருவமழையும் சரியாக பெய்யவில்லை, வடகிழக்கு பருவமழையும் சரியாக பெய்யவில்லை. ஏன்னா மிகப்பெரிய வானிலை மாற்றம் தற்பொழுது ஏற்பட்டு விட்டது. சரிங்களா?
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 10 பேர் மேலே பார்க்குறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் போடுங்க. லைக் கம்மியாக இருக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணாமல் இது வரைக்கும் தினமும் அறிக்கை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மறக்காமல் பாருங்கள். நான் அடுத்தடுத்து அறிக்கையெல்லாம் அப்படி இணைக்கும், கண்டிப்பாக இணைச்சிருவேன். மறக்காமல் எல்லாருமே தினமும் வானிலை அறிக்கை கொஞ்சம் முழுமையும் தயவு செய்து தினமும் கேளுங்க. தினமும் கேட்கறது தான் நல்லது. ஏன்னா நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி மாறுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இனிமே வரும் நாட்களில் தீவிரமான மழை இன்றைக்கும் நாளைக்கும் மழை பெய்யாதுங்க. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும்னா 3ஆம் தேதி, இன்றைக்கி 2, இன்னையோட மதியம் வரைக்கும் மேற்கு மாவட்டங்களில் மழை கொடுத்துருக்கு. சில இடங்களில் மழை பெய்திருக்கிறது. தஞ்சாவூரில் கூட சில இடங்களில் மழை பெய்ஞ்சிருக்கு. நாளைக்கு மழை இருக்காது, நாளான்னைக்கு மழை இருக்காது. 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கிளைமேட் இப்படி தான் இருக்கும். கிளைமேட்னா ஒரு தெளிவான வானமாக இருக்கும். மேகங்கள் உருவாகும். நாளைக்கு வேணால் மேகங்கள் வேணால் உருவாகலாம். அந்த மேகங்கள் லேசான மழை, தூறல் சாரல் மழை மட்டும் கொடுக்கும், கனமழை கொடுக்காது. அதுவும் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான அந்த சாரல், லேசான ஒரு தூறல் மழை மட்டுமே கொடுக்கும். ஆனால் அதிகமான ஒரு மழை இருக்காது. ஆனால் கண்டிப்பாக தீவிரமான மழை, நம்ம எதிர்பார்க்குறது தீவிரமான மழை. இந்த தீவிரமான மழை அப்படிங்கிறது ஜனவரி 8, 9, 10, 11, 12, 13 இந்த தேதிகளில் தான். பொங்கலுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா நோக்கி தான் அதிகமான மழை இருக்குது. டெல்டா நோக்கியும் தென் மாவட்டங்கள் நோக்கி தான் தீவிரமான மழை வந்து இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் தென் மாவட்ட மக்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சுழற்சிகள் ரெடியாக இருக்குது நம்ம தமிழகம் நோக்கி வருவதற்கு. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு சிறு புயல் வரைக்கும் தீவிரமடைந்து இலங்கை அருகே கரை கடந்து டெல்டாவிற்கும் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை கொடுக்க காத்திருக்கிறது. அடுத்தடுத்த சுழற்சிகள் ரெடியாக இருக்கிறது. கண்டிப்பாக வரும் நாட்கள் நம்ம பார்க்க தான் போகிறோம். நம்ம அறிவித்ததுபடியே மழை பெய்ய தான் போகுது. பொதுமக்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க குளிர்காலம் தொடங்கியிருக்கு, இனிமேல் ஜனவரி வேறு வந்துருச்சு, பொங்கல் வேறு, இனிமேல் பொங்கல் வந்துருச்சு, இனிமேல் அவ்வளோதான், மழை இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதான் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. வரும் நாட்களில் தீவிரமடைவது உறுதி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் கம்மியாக இருக்குது, ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த இடத்துலேருந்து லைவ் பார்க்குறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு அறிக்கை வந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு காலையில் 9:30க்கு மேலே வானிலை அறிக்கை வந்துடும். மறக்காமல் ஜாயின் பண்ணிட்டு தினமும் அறிக்கையை கேளுங்க. வானிலை அறிக்கையை நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக இறுதி வரைக்கும் கேளுங்க. நாளைக்கு காலை, மதியம், மாலை அறிக்கையெல்லாம் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.
தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள நம்ம எல்லாருமே ரெடியாக இருக்கணும். மழை தரக்கூடிய சிஸ்டம் இப்போ வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் ஒரு 400 கிலோமீட்டர் அப்பால சுழன்று கொண்டிருக்கிறது. இது வந்து கண்டிப்பாக 7ஆம் தேதிக்கு மேலே நம்ம தமிழகம் நெருங்குவது உறுதி. நம்ம தமிழகம் நெருங்கினா இலங்கை நெருங்குவது உறுதி. இலங்கை கரை கடந்து குமரிக்கடல் மேற்கு நோக்கி செல்லும் பொழுது நம்ம தமிழகத்தில் கிழக்கு மாவட்டம்னா டெல்டாவிற்கும் மற்றும் அது செல்லக்கூடிய அந்த காற்று செல்லக்கூடிய டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்கள் வழியாக கிழக்கு திசை காற்று போகும்பொழுது மழை கொடுத்துட்டு போகும். மழை தரக்கூடிய மேகங்களும் கடலில் தீவிரமாக உருவாகி டெல்டா நோக்கி வந்து மற்றும் மேற்கு நோக்கி செல்லும் பொழுது திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவிரமான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் நாகப்பட்டினம், காரைக்கால், தூத்துக்குடி, கோவில்பட்டி, மதுரை, தென் மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. தீவிரமான மழை பதிவாக போகுது. தீவிரமான மழைனா 10 முதல் 20 சென்டிமீட்டருக்கு மேலே வாய்ப்பு இருக்குது, மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மதுரைக்கெல்லாம் மழை இருக்குது, நெல்லைக்கும் மழை இருக்குது, தூத்துக்குடிக்கும் மழை இருக்குது. அதே போல் நம்ம டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். டெல்டாவிற்கும் சிறப்பான மழை உண்டு. வட மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா வட மாவட்டங்கள் மட்டும் நான் ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன்னா, வட மாவட்டங்களுக்கு குளிர்காற்று மட்டுமே வரப்போகுது. கிழக்கு திசை காற்று வந்து புதுச்சேரிக்கு தெற்கே தான் நுழையும். அப்போ வட மாவட்டங்களுக்கு வரணும்னா அந்த சுழற்சி வட இலங்கை அப்படின்னா டெல்டா அருகே வரணும். அப்போ தான் வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது மழைக்கு. இருந்தாலும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே லேசான மழைக்கும் சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் லைக் பண்ணலன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் கம்மியாக இருக்குது, லைக் போட்டுருங்க மக்களே, லைக் போடுங்க. வரும் நாட்களில் கனமழை தீவிரமாக போகுது, நம்ம அறிவித்து கொண்டே இருக்கிறோம். வரும் நாட்களில் சிறப்பான மழை இருக்குது. வரும் நாட்களில் ஜனவரி மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே சிறப்பான மழை, தரமான மழை காத்திருக்கு. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எல்லாரும் கவனமாக இருங்க. விவசாயிகளை ரொம்ப கேட்டுக்கோங்க. விவசாயிகளுக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக விவசாயிகளை வந்து ரொம்ப கவனமாக கேளுங்க. விவசாயம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாளைக்கு ஜனவரி 6ஆம் தேதி வரைக்கும் அறுவடை பண்ணலாம், மழை இருக்காது. ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே எந்த நேரத்திலும் மழை பதிவாகலாம். ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி இலங்கை நெருங்கும் பொழுது மழை தரக்கூடிய மேகம் அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரும்பொழுது சிறப்பான மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் போட்டுருங்க. லைக் கம்மியாகவே இருக்குது, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
7 பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் எந்தெந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க, நம்மளுடைய லைவு நீங்கள் எந்தெந்த மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் மாவட்ட பெயரை வந்து நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து ரீப்ளை கொடுக்குறேன். கண்டிப்பாக சிறப்பான மழை இருக்குது. இன்னும் மழைப்பொழிவு பல்வேறு இடங்களில் பற்றாக்குறையாக இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல்வேறு இடங்களில் மழை தராமல் இருக்கிறது. அந்த மழை தராத இடங்களுக்கு மழை கொடுக்க போகுது. அதுவும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். மழை இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். மழை கண்டிப்பாக பெய்ய போகுது. கண்டிப்பாக நம்ம சொன்னோம், ஜனவரி முதல் வாரம் மழை இருக்குது. ஜனவரி நம்ம டிசம்பர் 30, 31, ஜனவரி 1ஆம் தேதி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் தாமதம் அடைந்து 1ஆம் தேதி மட்டும் 1, 2 இந்த தேதிகளை தான் மழை வந்து சற்று பல்வேறு இடங்களில் தீவிர கனமழை கொடுத்துருக்கு. இன்னும் பல்வேறு இடங்களில் எதிர்பாராத இடங்களில் கூட மழை பெஞ்சிருக்கு. கண்டிப்பாக வரும் நாட்களில் கனமழை தீவிரமாகுவது உறுதி. 8 பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, லைக் போடுங்க. புதுச்சேரிக்கு தெற்கே கனமழை உறுதிங்க. புதுச்சேரிக்கு தெற்கே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. புதுச்சேரிக்கு தெற்கே, சேலத்துக்கு தெற்கே கனமழை உறுதி. கோயம்புத்தூருக்கு தெற்கே கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. ஜனவரி மாதம் வரும் ஜனவரி மாதம் 2026 ஜனவரி மாதம் 7, 8, 9, 10, 11, 12, 15 தேதிக்குள்ள ஒரு தீவிரமான ஒரு மழை தரக்கூடிய சிஸ்டம் நம்ம இலங்கை கரை கடந்து மேற்கு நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மேற்கு நோக்கி செல்லப்படும் பொழுது கிழக்கு திசை காற்றால் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கிழக்கு திசை காற்றால் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது எந்தெந்த இடங்கள்லாம் மழை பெய்யும்னா டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை பெய்வது உறுதி. வட மாவட்டங்களும் கொஞ்சம் லேசாக தான் இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். ஏன்னா குளிர்காற்று வரும். இதனால் வட மாவட்டத்துக்கு கொஞ்சம் அதிகமாக மழை இருக்காது, லைட்டாக இருக்கும். லைட்டானா ஒரு 4 சென்டிமீட்ரு, ஒரு 5 சென்டிமீட்டர் கீழே தான் இருக்கும். அப்போ 10 சென்டிமீட்டர் மேலே, 15 20 சென்டிமீட்டர் மேலே எங்கே இருக்கும்னா டெல்டாவிற்கும் புதுச்சேரிக்கு தெற்கேயும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் 10 முதல் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. 10 முதல் 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை பதிவாகும், அறிவித்தில் மாற்று கருத்து கிடையாது. 10 முதல் 25 சென்டிமீட்டருக்கு மேலே டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் வரும் நாட்களில் ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேலே அந்த 10 முதல் 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் லைக் போட்டுருங்க. கன்னியாகுமரி ப்ரோ, கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னதான், கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமேஸ்வரம், அதே போல் பாம்பன் பாலம், இந்த மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தென்காசி, தேனி, தென் மாவட்டங்கள் முழுவதுமே காரைக்குடி, அதே போல் மானாமதுரை, ராமநாதபுரம், ஒட்டுமொத்த தென் மாவட்ட மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. 7ஆம் தேதிக்கு மேலே தீவிரமான மழை இருக்குது. கண்டிப்பாக தீவிரமான மழைனா கண்டிப்பாக மழை பதிவாகுவது உறுதி.
சரி மக்களே, கண்டிப்பாக பதிவாகுவது உறுதி. வரும் நாட்களில் கனமழை மற்றும் மிக கனமழை பதிவாகுவது உறுதி. அறிவித்தது மாற்றமே இல்லை. தினமும் நம்ம அறிக்கை வந்து கேட்டுருவாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை காலையில் அறிக்கை வரும். நாளை முதல் அடுத்தடுத்த அறிக்கையும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் பாருங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் லைவ்லையும் நான் சொல்கிறேன். லைவும் மறக்காமல் பாருங்கள் வந்து. நன்றி, வணக்கம். சரிங்களா? நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான குட் நைட். நன்றி, வணக்கம்.